வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: அழகிய வேலைப்பாடுள்ள வீட்டில் வாழ்பவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சொன்ன நாளுடைய நாதன் கேந்திரம் தோன்றிட திரிகோணத்தில் அன்னவன் பலவானாக அமர்ந்திட அல்லல் அன்னோன் 12ஆம் இடத்தில் பதிந்திட பலவானாக வண்ண இந்திர உள்ள மனையிலேயே இருந்து வாழ்வான். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுள். இதனுடைய பொருள், நாலு குடையவன் கேந்திர அல்லது 12ஆம் இடத்தில் பலம் பெற்று நின்றிருந்தால் அந்த ஜாதகன் அழகிய வீடுபாடுகள் உள்ள வீட்டில் வசிப்பான். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொதுவாக ஒரு சில வீடு பார்க்குறோம், பார்க்கவே ரொம்ப லட்சணமாக இருக்கும். உள்ளார போனாக்கா எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருக்குது. டைல்ஸு ரொம்ப நல்லா இருக்கும். வீடுகளில் அவங்க வண்ணம் போட்டிருக்கிறது அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க ஷோகேஸ் அமைச்சிருக்கிறது அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி கிச்சன் நல்ல காத்தோட்டமாக இருக்கும். பெட்ரூம்லாம் சிக்கனமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லபடியாக விரிவாக அதில் காத்தோட்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாத்ரூம், டாய்லெட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா வேறு இடத்தின் தொடர்புக்கு சம்பந்தம் இல்லாத சுகாதாரமாக காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். இது ஒரு பெரிய விஷயம் தானே. இன்றைக்கி வந்து சிட்டி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி வந்துருச்சு? வாஸ்து சொல்லுதுங்கிறதுக்காக கிச்சனுக்கு எதிரில் பாத்ரூம் போட்டுடுறாங்க. கொடுமையாக இருக்குது. சரி, அதை விட்டுடலாம். இப்படி அழகாக இருக்குது அப்படின்றாங்க. முன் ஜென்மத்தில் இவன் ஒரு கட்டட மேஸ்திரியாக கூட இருந்திருக்கலாம், அல்லது வாஸ்து நிபுணனாக கூட இருந்திருக்கலாம். காசுக்காக எதையும் செய்யாமல் யாராச்சும் இவங்களை நாடி வந்தால் அது சின்ன இடமோ பெரிய இடமோ எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு சிறப்புகளை பெற்றுத்தர முடியும் அவர்களையும் உணர்ந்து, பொதுவாகவும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் பெரிய செலவு வச்சிடக்கூடாது, அவங்க வாழ்ந்தால் இந்த வீட்டில் நன்மையோடு வாழணும் இப்படிங்கிற முறையில் நிறைய பேர்த்துக்கு மிக சிறப்பாக அமைச்சு கொடுத்துருப்போம். பிரதிபலன்லாம் எதுவும் எதிர்பார்க்கல. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதை முடிஞ்சால் திருப்பி கொடுங்க, கொடுத்தா கூட வட்டி கிட்டிலாம் வேண்டாம் அப்படின்னு பண உதவிகளை செய்திருப்பான். இது நல்ல விஷயந்தானே. இந்த ஜென்மத்தில் இது இவனுக்கு பிரதிபலிக்குது. இவனுடைய வீடு ஒரு அற்புதமாக அழகாக பார்த்திங்கன்னா இவனே மாற்றி செய்யணுன்னா கூட இவனுக்கு உறாது. யாராச்சும் வழிபோக்கன் கூட, அண்ணா இது இந்த இடத்துல வேண்டாண்ணா, என்னண்ணா உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் பாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியரையோ அல்லது வாஸ்து நிபுணரையோ மறுபடியும் கன்சல்ட் பண்ணால் அது சொன்னது சரிதான் அப்படின்ட்டு இவனை சரியாகத்தான் அது செய்ய வைக்கும். அதுதான் விதி. அப்போ இது இயல்புலேயே நடக்கும். இன்னும் இது பிரதிபலிக்கணும் அப்படின்னாக்கா இது ஆரம்ப காலத்திலிருந்தே இதை கடைபிடிச்சிக்கிட்டு வந்தால் நாளுக்குடையவன் எந்த கேந்திரத்தில் அமர்ந்திருக்காங்களோ அந்த கிரகத்தின் பிரத்யேக ஸ்தலங்களுக்கும் செல்ல செல்ல இவன் ஒரு வீடு கட்டினான்னாக்கா அது ஒரு வியப்புக்குரியதா அப்படியே பார்க்குறவங்களெல்லாம் சுண்டி இழுக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதை நிறையா பேர்த்தால முடியாது அப்படின்னா கூட உதாரண புருஷர்களை சொல்லலாம். சச்சின் டெண்டுல்கர் வீடு அவ்வளோ அற்புதமாக, இதை பார்க்குறதுக்கு அவரும் நிறையா பேர்த்த அனுமதிச்சு தான் இருக்கிறாரு. பார்க்குறவங்க கொடுக்குற தொந்தரவு பெருசாக போயிடுச்சுன்னு அவர் அதே மாதிரி ஒரு மாதிரி வீரை கட்டி கொடுத்துட்டு இவர் வீட்டுக்குள்ளே அனுமதியை நிறுத்தியிருக்கிறார். ஏன்னா பார்க்குறவங்களும் தொந்தரவு பண்ணிடுவாங்க இல்லையா? ஏதோ ஒரு பெரிய விஷயந்தானே. அந்த சச்சின் டெண்டுல்கர் பாருங்க, முன் ஜென்மத்தில் என்ன நன்மை செஞ்சாருங்கிறத தாண்டி இந்த ஜென்மத்தில் மது விளம்பரத்துக்கு அவரை நடிக்க கூப்பிட்டப்ப நடிக்கலையா? எவ்வளவு நல்ல விஷயம் இல்லையா? அப்போ நாம் செய்கிறது நம்மளுக்கு அப்படியே மாறும். ஆக இவன் முன் ஜென்மத்தில் செய்தான், இந்த ஜென்மத்தில் நன்மையை பார்க்குறான். இந்த ஜென்மத்தில் நாளுக்குடையவனையும் கேந்திரத்தில் எந்த கேந்திரத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள கும்பிடும் போதும், மேலும் குலதெய்வத்தை தொடர்ந்து கும்பிடும் போதும் இவனுடைய விஷயங்கள் மிக அருமையாக மாறும். இவன் கட்டியிருக்கிற கட்டினானா வீடு அவ்வளவு நல்லா வரும்.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.